அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ரமதான் துவாவுடைய மாதம். ரமதான் துவாவுடைய மாதம். அப்ப இந்த துவாவுக்கு நாம் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம்? நாங்கள் இந்த ரமதான்ல ஒவ்வொரு நாளையும் பகல்லையும் அல்லாஹ் ஒரு துவாவை கபூல் செய்கின்றான். ரமதான்ல ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நரகத்துக்கு தகுதியான சில மூமின்கள் நரகத்தை விட்டும் விடுதலை செய்கின்றான். ரமதான்ல விசேஷமாக எல்லா காலங்களிலையும் தஹஜ்ஜுதிலே துவா கேட்பது முக்கியமாக இருப்பது போன்று இந்த ரமதான்லையும் முக்கியத்துவமாக பெறுகின்றது. எத்தனை நாட்கள் நாங்கள் தஹஜ்ஜுத் நேரத்தில் எழும்பி நான் தனித்து ஒரு பக்கமாக இருந்து அல்லாஹ்வோட நேரடியாக சம்பாஷித்து என்ற தேவைகளை எந்த அளவு நான் வைத்திருக்கின்றேன். அல்லாஹ் கீழ்வானத்துக்கு இறங்குகின்றான். தஹஜ்ஜுத் நேரத்தில் இறங்கி அல்லாஹ் சொல்கின்றான், உன்னுடைய தேவையை என்னிடத்திலே நான் தரப்போகின்றேன், உன்னை பாவத்துக்கு என்னிடத்துல மன்னிப்புக்கேள், நான் மன்னிக்கேன் அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் சொல்கின்றான், நாங்கள் சொல்கின்றோம், எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, எனக்கு தூக்கம் எனக்கு பெருசி, எனக்கு சஹர் சாப்பாடு எனக்கு பெருசி, எனக்கு வேற வேற என் பேஸ்புக்கும் என் வாட்ஸ்அப்பும் எனக்கு பெருசி, நீ தருவதை யாருக்காவது கொடுத்து எனக்கு தேவையில்லை, நாம் வாயால் சொல்லாவிட்டாலும் நடத்தியால் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இது எங்களுடைய நிலைமை. அப்படியா இருந்தென்றால் எங்களுக்கு இந்த பாக்கியம் இந்த வசதியெல்லாம் கிடைத்து தஹஜ்ஜுத்திலே கண்ணீர் விட்டு அழுது அல்லாஹ்வோட சம்பாஷிக்க எங்களுக்கு கிடைக்காவிட்டென்றால் நாங்கள் துப்பாக்கிசாலிகள். உலகத்தில் வாழ்ந்து வேற பிரயோஜனமே இல்லை எங்களால். அல்லாஹ் எங்களை இஸ்லாத்துல படைத்து ரமதானுடைய பாக்கியை தந்து இவ்வளவு உடம்புல எல்லாம் தந்ததுக்கு பின்னால தஹஜ்ஜுத்துமே எங்களால தனிச்சிருந்து அல்லாஹ்வோட நேரடியாக சம்பாஷித்து எங்கட தேவையை அல்லாஹ்விட்ட வைக்காட்டி நாங்க யார் மனுஷர்களா சிந்தித்து பார்ப்போம். நாங்க எந்த அளவுக்கு நாம் பொறுப்போக்கா இருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது என்னுடைய தலைப்புக்கு நான் வருகின்றேன். என்னென்றால், சில சமயம் நாங்கள் துவா கேட்டிருப்போம், எங்களோட துவாக்கள் கபூல் செய்யப்பட இல்லை, அல்லது உடம்புல அமல் செய்வதற்கு உற்சாகம் வருவதில்லை, ஆசை வைக்கின்றோம், அமல் செய்ய நினைக்கின்றோம், ஆனால் அல்லாஹ்வுடைய பொறுத்தால எங்களுக்கு தௌஃபீக் வருவதில்லை, அல்லாஹ் எனக்கு ரஹமத்து செய்யல என்ற ஒரு கேள்வி எங்களுக்கு வரலாம். எல்லாரும் ஆசையை வைத்திருக்கின்றோம். ரமதான் வர முன்னாலும் நினைத்தோம், ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுதில் எழும்பி அல்லாஹ்விடத்தில் அளவேனும் நினைத்தோம், ஆனால் ஒரு நாளும் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதவும் நினைத்தோம், ஆனால் கிடைக்கவில்லை. ஏதாவது ஒரு வேலை வந்த குர்ஆனை எடுத்து கையில் எடுத்து வீட்டில் ஓதுறோம், யாரா பெல் அடிப்பார், அவரோட கதைக்க போனால் குர்ஆனை மூடி வச்சிருவோம். இப்படிதான் எங்களுடைய நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றது. அல்ல பள்ளியிலே வந்து குர்ஆனை எழுப்போம், யாரா பக்கத்தில் வந்து கதைப்பார், அதோட குர்ஆனை மூடி விடுவோம். இப்படித்தான் நம்ம இருக்கின்றது. ஆனால் ஏன் காரணம் என்றால், எங்கட சில பிழைகளின் காரணமாக அல்லாஹ் எங்களை இதை விட்டு தூரப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். இபாதத்தை விட்டும் தூரப்படுத்துகின்றான் அல்லாஹ் தாலா. அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தருகின்றான் இல்லை. இதுல பிரதான காரணம் என்றால் நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள். உங்களுக்கு ரமதானிலே ஆரம்ப காலத்திலே சொல்லப்பட்டது, ரமதான் வர முன்னாலே அதிகமா அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கும்படி. இந்த பாவ மன்னிப்பை கொண்டுதான் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தருகின்றான்.
ரெண்டாவது விடயம் என்ன என்றால், ஹதீஸ்ல தெளிவாக சொல்லப்பட்ட ஒரு விடயம் என்ன என்றால், எங்களோட துவாக்கள் கபூல் செய்யப்படாமல் இருப்பதற்கு பிரதானமான காரணம், அதாவது எங்களோட உணவுகளில், எங்களோட உடைகளில், எங்களோட மற்ற நடவடிக்கைகளில் ஹராம் ஹலால் பேணாத தன்மை இருக்குது அல்லவா, இதுதான் இதுக்கு காரணம். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் இடத்துல வராங்க, வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க அல்லாஹ்விடத்துல துஆ கேளுங்க, நான் முஸ்தஜாபத் தஅவா, துஆக்கள் அங்கீகரிக்கப்பட்டவனா நான் ஆயிருப்பதுக்கு துஆ கேளுங்கன்னு சொன்னாங்க. நீங்க துஆ கேளுங்க, நான் கேட்கிற துஆ எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்யும்னு துஆ கேளுங்கன்னு சொன்னாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க எப்படி தெரியுமா, யா சஅத் அத்திப் மத்அமக தகுன் முஸ்தஜாபத் தஅவா, உன்னுடைய சாப்பாட்டை ஹலாலானதா ஆக்கிக்கொள், நீ சாப்பிடக்கூடியது ஹலாலா ஆக்கிக்கொள், அப்பொழுது உன்னுடைய துஆ அங்கீகரிக்கப்பட்டவனா ஆயிடும்னு சொன்னாங்க. பாருங்க, அவங்க சொன்ன சின்ன ஒரு வார்த்தையை சொன்னாங்க, உன்னுடைய துஆ கபூல் செய்யப்பட வேண்டுமா, உன்னுடைய சாப்பாடு நல்லா இருக்க வேண்டும். எப்பொழுது நாம் ஹராம் ஹலால்ல பொடுபோக்கா இருக்கின்றோமோ அப்பொழுது எங்களுடைய துஆக்கள் கபூல் செய்யப்படுவது இல்லை. சாப்பிட்றதுல, உடுக்கிறதுல, எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில ஹராம் ஹலால நாம் பொடுபோக்காம இருப்போம் என்றால் எங்களுடைய துஆக்கள் கபூல் செய்யப்படுவதில்லை. அபூ ஹுரைரா ஹதீஸ் வருகின்றது, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஐயுஹன் நாஸ் இன்னல்லாஹ தய்யிபுன் லா யக்பலு இல்லா தய்யிபன். அல்லாஹ் தாலா சுத்தமானவன், அவன் பரிசுத்தமானவன், அவன் நல்லதை அன்றி அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். என்றால் அல்லாஹ் தூய்மையானவன், அவன் உங்களிடத்தில் எடுப்பது என்றால் நல்லதை மட்டும்தான். வைன்னல்லாஹ் தாலா அமரல் மூமினீன பிமா அமரல் முர்சலீன. அல்லாஹ் தாலா மூமின்களுக்கு அவன் ரசூல்மார்களுக்கு எதை ஏவினானோ அதை உங்களுக்கு ஏவிருக்கின்றான். அதாவது முன்னால வந்த ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் தாலா எந்த கட்டளையை போட்டானோ அந்த கட்டளை அல்லாஹ் உங்களுக்கு போட்டிருக்கின்றான். எப்படி சொல்லுகின்றான்? குர்ஆன் வசனத்தை பாருங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான், யா ஐயுஹர் ரசூல், ரசூல்மார்களே, என்னுடைய தூதர்களே, குலூமின தையிபாத்தி, நீங்க முதல்ல ஹலாலாக சாப்பிடுங்கள், ஹலால் இருந்து சாப்பிடுங்கள், சாப்பிட்டு போட்டு வஅமலு சாலிஹா, அதுக்கு பின்னா சாலிஹான அமல் செய்யுங்கள். சாலிஹான அமல் செய்யறதுக்கு பிரதானமான அம்சம் எங்கட அதாவது சாப்பாடு நல்லா இருக்கும். குலூமின தையிபாத், நல்ல திருந்து சாப்பிடுங்கள். வஅமலு சாலிஹா இன்னி பிமா தஅமலூன அலீம், நீங்க செய்யக்கூடியதை நான் ரொம்ப அறிந்து கொண்டிருக்கின்றேன். மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு குலூ மின் தையிபாத்தி மா ரஸக்னாம். ரெண்டு ஆயத்தையும் சொல்லி காட்டினாங்க. ஒன்று ரசூல்மார்களுக்கு சொன்னதை சொல்லி போட்டு அடுத்த அதே விஷயத்தை அல்லாஹ் எங்களுக்கும் சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு குலூ மின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும் என்று சொல்லி போட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சும்ம தக்கர ரஜுல. ரசூலுல்லாஹ் ஒரு மனிதனை பத்தி சொல்றாங்க. எப்படிப்பட்ட மனிதன் என்றால் யுதீலு சஃபர, அவர் நீண்ட பிரயாணத்தில் இருக்கின்றார். அஷ்அஸ அகுபர், அதாவது தலை விரிகோலமானவராக, புழுதி பிறண்டவராக இருக்கின்றார். யமுத்து யதைஹி இல ஸமா, தந்த ரெண்டு கைகளையும் வானத்தும் பக்கம் உயர்த்துகின்றார். ரசூலுல்லாஹி அவர்கள் இந்த மனிதனை பற்றி மூன்று விஷயம் சொன்னாங்க. ஒன்று என்ன விஷயம் என்றால், நீண்ட பிரயாணத்தில் இருக்கின்றார். எங்களுக்கு தெரியும், பிரயாணத்தில் இருந்தால் துவா கபூல் செய்யப்படுவது. அப்ப துவா கபூல் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நிலைமை, அவர் பிரயாணத்தில் இருக்கின்றார். இரண்டாவது, ஆடம்பரமற்ற வகையில தலைவிரி மூலமானவராக புழுதி பிறண்டவராக இருக்கின்றார். மூன்றாவது நிலைமை, தன் ரெண்டு கைகளையும் இலசமா வானத்தும் பக்கம் உயர்த்துகின்றார். உயர்த்தி யா ரப்பு யா ரப்பு என்று சொல்லுகின்றார். இந்த மனிதனை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இப்படியெல்லாம் செய்து போட்டு ரசூலுல்லாஹ் கேட்கின்றார்கள், அன்னா யுஸ்தஜாபு லஹு, அவன் துவா எப்படி அங்கீகரிக்கப்பட போகின்றது? இப்படியெல்லாம் மிச்சம் பணிவாக, அதாவது பிரயாணத்திலிருந்து பிரயாண துவா கபூல் செய்யப்படுவது, இப்படியெல்லாம் இருந்து கொண்டு அவன் துவா கேட்கிறான், கையை உயர்த்துறான் வானத்தின் பக்கம், அன்னா யுஸ்தஜாபு லஹு, அவன் துவா எப்படி அங்கீகரிக்கப்படுகின்றது என்று சொல்லி போட்டு சொன்னார்கள். அவன் மத்அமு ஹராம், அவன் சாப்பாடு ஹராம், வ மஷ்ரபு ஹராம், அவன் குடிப்பு ஹராம், வ மல்பசு ஹராம், அவன் உடுத்திருப்பது ஹராம், வ குதிய பில் ஹராம், அவன் ஹராத்தை கொண்டு உணவூட்டப்பட்டிருக்கின்றான். இப்படியெல்லாம் இருப்பதனால, அதாவது இந்த மாதிரி அவனை செய்திருப்பதனால, ஹராத்தை சாப்பிட்டதன் காரணமாக அவனுக்கு இந்த நிலைமை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அப்ப சிந்தித்து பாருங்கள், எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படாமைக்கு பிரதானமான காரணமாக இருக்கின்றது. குர்ஆன் வசனத்தை பாருங்கள், நபிமார்களுக்கு அல்லாஹ் சொன்ன என்ன தெரியுமா? குலு மினத் தய்யிபாத், நீங்க அமல் செய்யறதுக்கு முன்னால ஹலால் இருந்து சாப்பிடுங்கள், அதுக்கு பின்னால அமலு சாலிஹா, சாலிஹான அமல்களை செய்யுங்கள். எனவே நாங்கள் இப்போ ஒரு முடிவுக்கு வரலாம், நாங்கள் அமல் செய்வதிலே எமக்கு குறைபாடு இருந்திருந்தால், அல்லது எங்களோட துவாக்கள் அங்கே இன்றைக்கு நாங்கள் சிந்தித்து பாருங்க, இன்று உலகத்தில் எல்லா நாட்டிலையும் பிரச்சனை, மக்கள் துவா கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றார்கள், ஆனால் துவா கபூல் செய்வதில்லை. ஒரு சம்பவம் சொல்லப்படுகின்றது, அது எந்த அளவுக்கு ஆதாரபூர்வம் என்று சொல்ல முடியாது. அதாவது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சகவி, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சி செஞ்ச ஒரு ஆள், கடுமையான முறையில் அதாவது உலமாக்களை எல்லாம் தொந்தரவுக்குள்படுத்தியவர். இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ன செய்கிறார் என்றால், மக்கள் அவன் செஞ்சால் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு விரோதமாக மக்கள் துவா கேட்பார்கள், பதுவா செய்வார்கள். உடனே இந்த துவாக்கள் கபூல் செய்யப்படுகின்றது. ஹஜ்ஜாஜ் யோசனை பண்றான், எப்படி இந்த மக்கள் செய்யக்கூடிய இந்த துவாக்களை கபூல் செய்யாமல் இருப்பது வழி என்னன்னு சொல்லி என்ன செய்கிறான்னு என்றால், ஒரு நாள் எல்லார்ட்டையும் சொல்றான், உங்களோட வீட்டிலிருந்து ஒவ்வொரு முட்டையை நீங்கள் எடுத்துக்கணுவாங்க, வீட்டால் உங்களோட கோழி முட்டையை ஒன்று எடுத்துவாங்கன்னு சொன்னாங்க. எடுத்து வந்து எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்று சேர்த்து அந்த முட்டையெல்லாம் அப்படியே வைங்கன்னு சொன்னார். சொல்றதுக்கு பின்னாடி சொன்னார், திருப்பி அவங்களோட முட்டையை நீங்கள் எடுங்கன்னு சொன்னார். எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன செய்ய போறான்னு சொல்லிக்கின்று. இப்போ என்ன செஞ்சாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவதானித்துக் கொண்டிருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் அவனை முட்டை எடுக்குன்னு பார்க்கல, ஈஸ்வர முட்டையை தூக்கிட்டாங்க எல்லாரும். அவங்க வச்ச முட்டை எடுக்கல.
எதை எடுத்தாருன்னு என்றால் ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு முட்டை எடுத்துட்டாங்க, முடிவுக்கு வந்துட்டார். இதுக்கு பிறகு இவங்க துவா கேட்கிற துவா கபூல் செய்யப்பட மாட்டாது. பாத்தீங்களா இப்படி எடுத்த முடிவுன்னு சொல்லி தான் சுத்தமான ஹலாலை எடுக்கின்றேன் ஒரு முடிவு செய்யாமல் எடுத்தார்கள். தான் வைத்த முட்டை எடுக்கல, ஏதோ ஒரு முட்டை கைக்கு தூக்கிட்டாரு. ஹஜ்ஜாஜ் முடிவெடுத்தார், இதற்கு பின்னால் இவங்க எனக்கு விரோதமாக துவா கேட்டால் துவா கபூலாக மாட்டான்னு சொன்னார். பாருங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க பாருங்க ஹராம் விஷயத்தில். அப்ப ஹஜ்ஜாஜ் அந்த கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய அந்த அதாவது அந்த அமீர், அந்த கவர்னர் முடிவெடுத்தார் என்று என்றால் இந்த மக்கள் ஹலாலை சாப்பிடும் வரைக்கும் அவங்களோட துவா கபூலாகும், எனக்கு விரோதமாக அவங்க துவா கேட்டால் துவா கபூலாக முடிவெடுத்தார். அப்ப அந்த அளவுக்கு வந்திருக்கின்றது. ஆனா இந்த மக்களிடத்துல நிலைமை என்ன கேட்டாக்க, நாங்க என்ன சாப்பிடுறோம், நாங்க என்ன எடுக்கிறோம் இதை பற்றி யாருமே கவனம் செலுத்துறது இல்லை. இந்த காலத்தில் இதெல்லாம் பொருத்தமில்லை நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நிறைய உதாரணங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் அதாவது மிச்சமாக எங்களோட மக்கள் அதிகமான இந்த ஹராம் சாப்பிடுறதுல விடக்கூடிய பிள்ளை எங்க என்றால் இந்த வட்டி. வட்டி இருக்குது அல்லவா? குர்ஆன்ல வட்டிக்கு சொல்லப்பட்ட போன்ற எச்சரிக்கை வேற எதுக்குமே சொல்லப்பட்டில்லை. இன்று எங்களுக்கு இந்த வட்டிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத நிலைமைக்கு நாங்கள் எங்களை ஆக்கி கொண்டோம். அதாவது பொதுவாக எங்களுக்கு தெரியும், இன்று எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வங்கிகளும் கிட்டத்தட்ட முழுமையாக வட்டியில் இயங்கக்கூடியது. இந்த வட்டியோடு சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கின்றது. அவங்களோட லாபத்திலிருந்து எல்லா கொடுக்கல் வாங்கலும் வட்டியோடு இருக்கின்றது. நாங்களும் ஏதோ ஒரு வகையில் அந்த வட்டியோடு சம்பந்தப்படத்தான் செய்கின்றோம். ஆனால் வட்டி என்கிறது சின்ன ஒரு பாவம் அல்ல. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கடுமையா எச்சரித்த ஒரு பாவம் தான். குர்ஆன்ல அதாவது வட்டியை போன்று எந்த பாவத்துக்கும் அல்லாஹ் எச்சரிக்கை இல்லை. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கின்றான்? ரமூன் அந்த அதாவது சூரத்து பக்ரால ஒரே ஆயத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆயத்துக்கள்ல வட்டிக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பாருங்க. ஒன்று சொல்கின்றான், யம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் தஆலா வட்டியை அழிப்பான். முதலாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அதுக்கு முன்னால் வர இன்னொன்று இருக்கின்றது, அல்லதீன யகுலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். சூரத்துல் பக்ரால வரக்கூடிய வட்டி சம்பந்தப்பட்ட ஆயத்துக்கள்ல முதலாவது ஆயத்தை அல்லாஹ் என்ன சொல்கின்றான் என்றால், யார் வட்டி சாப்பிடுகின்றார்களோ அவர்கள் கியாமத்து நாளையில் மாஷர்ல ஒழும்பி வரக்கூடிய நேரத்தில் பைத்தியம் பிடித்தவர் போன்று, அதாவது பைத்தியம் பிடித்தவன் எப்படி ஒழும்பி வருகின்றான் அல்ல ஜின் பிடித்தவன் எப்படி ஒழும்பி வருகின்றானோ அப்படித்தான் எழும்பி வருவார்கள் என்று அல்லாஹ் முதலாவது சொல்கின்றான். இது முதலாவது தண்டனை. இரண்டாவது தண்டனை அல்லாஹ் என்ன சொல்கின்றான் என்றால், யம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் தஆலா வட்டியை அழிப்பான். நாங்கள் எவ்வளவுதான் வியாபாரத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் வட்டிக்கு கடன் எடுத்து வியாபாரத்தை அபிவிருத்தி செய்ய நினைக்கின்றார்கள். நிறைய பேர் என்ன செய்கின்றாங்க, இன்றைக்கு நீங்க சின்ன ஒரு வியாபாரம் செய்யுங்க, உங்களுக்கு பேங்க்ல அக்கௌண்ட் இருந்தென்றால் உங்களை வங்கி மேனேஜர் உங்களை விடவே மாட்டார்.
எப்படியாவது உங்களோட தலையில சல்லியை கட்டித்தான் தள்ள போறாரு. உங்களுக்கு பேங்கில் அக்கௌண்ட் இருந்தென்றால் தப்பி தவறி உங்களுக்கு அதாவது யாருக்கா செக் கொண்டு கொடுப்பட்டுன்னு சென்றால் அக்கௌண்ட்ல சல்லில்லா நேரத்தில் உங்களை வங்கி மேனேஜர் விடவே மாட்டார். அவர் உங்களுக்கு அல்லாஹ் ஷைத்தான் ரெடியாக்கியே வச்சிருக்கிறார். உங்களை எப்படி சரி வட்டிகள் அழித்து போட்டுடும். எந்த வகையில் எத்தனோ விதமான உங்களுக்கு இனிப்பான வார்த்தைகளை சொல்லி உங்களை கவர்ச்சியில் ஏற்படுத்தி வைத்து வட்டியை தின்ன வச்சிருவாங்க. இது அப்படித்தான் ஏற்படுகின்றது. அப்போ ஆனால் நாங்கள் இந்த வட்டி எடுத்து எங்களோட வியாபாரத்தை அபிவிருத்தி செய்ய நினைக்கின்றோம், எங்களோட ஃபேக்டரியை நல்லாக்க நினைக்கின்றோம், எங்களோட தொழிலை முன்னேற்ற நினைக்கின்றோம். ஒரு நாளும் நடைபெறாது. இது அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகாது. அல்லாஹ் சொல்கின்றான் நான் வட்டி அழிப்பேன் என்று சொல்லி, அல்லாஹ் வட்டி அழிப்பேன்னு சொன்னதுக்கு பின்னால எவ்வளவுதான் வட்டி எடுத்து வியாபாரத்தை முன்னேற்றினாலும் அது நிலைத்திருக்க மாட்டாது. அதுக்கு பின்ன அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வதரு மா பக்கிய மினர் ரிபா. ஈமான் கொண்டவர்களே, நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நீங்க மிஞ்சி இருக்கக்கூடிய வட்டியை ஹராமாக்க நினைத்து அல்லாஹ் இறக்குகின்றான், வட்டியை நீங்க விட்டு விடுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா என்று சொல்லி போட்டு சொல்கின்றான். ஃபைல்லம் தஃஅலு, உங்களுக்கு வட்டி விட முடியாதா? அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள். ஃபைல்லம் தஃஅலு, உங்களுக்கு வட்டியை விட முடியாதா? ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வுடனும் அவனுடைய ரசூலை யுத்த பிரகடனம் செய்யுங்கள் அல்லாஹ் அழைப்படுகின்றான். பாருங்க, அல்லாஹ் அழைக்கின்றான், உங்களுக்கு வட்டியை விட முடியாத என்னோட சண்டைக்கு வான்னு அல்லாஹ் கூப்பிடுகின்றான். எவ்வளவு பயங்கரமான வார்த்தையை பாருங்க. இதை விட பயங்கரமான வார்த்தை ஒன்று இருக்குதா? உங்களுக்கு வட்டியை விட முடியாதா? முடியாவிட்டென்றால் என்னோட சண்டைக்கு வாங்கன்னு அல்லாஹ் கூப்பிடுகின்றான். எவ்வளவு பயங்கரமான வார்த்தை. ஆனால் எங்களிடத்திலிருந்து வட்டி சர்வசாதாரணமாக போயிட்டது. வட்டி சர்வசாதாரணமாக போய்விட்டது. எப்போ போய் பார்த்தாலும் வங்கியில் இருக்கின்றார்கள், 100க்கு அரைவாசி பேர் எங்களோட மக்கள் தான் காத்துக்கொண்டு எந்த ஒன்றுமே ஏலா போன வலியும் இல்லாமல் வட்டிக்கு கடன் எடுக்கின்றார்கள். அதற்கு பின்னால் அது கடனை கொடுத்துக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுகின்றார்கள். ஒரு நாளும் வட்டி கடன் எடுத்தவன் அவன் நிம்மதியாக கடனை விட்டு வெளியேறவில்லை. ஒரு நாள் வட்டிக்கு வங்கியால கடன் எடுத்தவன் ஒரு நாளும் அதாவது நிம்மதியாக வெளியேறங்கல்ல. அப்ப இது முக்கியமான ஒரு விடயம். ரெண்டாவது விஷயம் என்ன என்றால், இந்த பொது சொத்துக்கள்ல நான் கையடிப்பது. இந்த பொது சொத்துக்கள் உதாரணமாக வைத்துக் கொள்வோம், நாங்கள் ஒரு தொழில் செய்கின்றோம். அந்த தொழிலோடு சம்பந்தப்பட்ட விதத்தை எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் எங்களோட தொழிலுக்கென்று எங்களுக்குள்ள ஹக் ஒன்று இருக்கின்றது. இந்த ஹக்குக்கு மேலாக நாங்கள் அதிலே பிரயோஜனப்படுத்துவோம் என்றால் நாங்கள் ஹராத்தை தான் சாப்பிடுகின்றோம். உதாரணமாக நாங்கள் வைத்துக் கொள்வோம், நாம் ஒரு இடத்துல தொழில் செய்கின்றேன். அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல எனக்கென்று சில சலுகைகள் சில ஏற்பாடுகள் செய்து தந்திருக்கின்றார்கள். அது எனக்கு அனுமதிக்கப்பட்டது. அதற்கு மேலதிகமாக நாம் அதிலிருந்து எடுப்பது இருக்குது அல்லவா, அது அனுமதிக்கப்பட்டதில்லை. உதாரணமாக ஒரு காரியாலயத்தில் நாம் வேலை செய்கின்றோம். அங்கே டெலிபோன் வசதி இருக்கின்றது. டெலிபோன் எதற்காக வைக்கப்பட்டிருக்கின்றது? உத்தியோகபூர்வ தேவைக்காக டெலிபோன் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை என்னுடைய சொந்த தேவைக்காக நாம் பாவித்தென்றால் நாம் என்ன செய்கின்றோம் என்றால் ஹராத்தை சாப்பிடுகின்றோம். அங்கே ஒரு குறைந்த ஒரு பேனா வைக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக வைக்கப்பட்ட பேனா? உத்தியோகபூர்வ அலுவலுக்காக வைக்கப்பட்ட பேனா. என் சொந்த வேலை செய்வதற்காக அந்த பேனை நாம் பாவிப்போம் என்று சொன்னால் நாம் ஹராத்தை செய்கின்றோம். அங்கே ஒரு காகிதம் வைக்கப்பட்டிருக்கின்றது, உத்தியோகபூர்வ தேவைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. எமது தேவைக்காக நாம் அதை பயன்படுத்துவோம் என்று சொன்னால் நாம் ஹராத்தை செய்கின்றோம். அதே போன்றுதான் எங்களுக்கு நாங்கள் டியூட்டி செய்கின்றோம். எங்களுக்கு இத்தனை மணித்தான் டியூட்டி செய்ய வேண்டும் சொல்லப்பட்டிருக்கின்றது. 8 மணிக்கு காலையிலே கடமைக்கு வர வேண்டும். நாங்கள் 8 மணிக்கு காலையிலே போக வேண்டியவர்கள் 9 மணிக்கு வைத்துவிட்டு 8 மணிக்கு வந்து நாம் கையொப்பம் இடுகின்றோம். இப்பொழுது ஒரு மணித்தியாரம் என்ன செய்கின்றோம் என்றால் நாம் ஹக்கில்லாமல் சம்பளத்தை எடுக்கின்றோம். எங்களுக்கு சொல்லப்பட்டு 8 மணிக்கு டியூட்டி வர வேண்டும் சொல்லி, ஆனால் 8 மணிக்கு டியூட்டி போவதில்லை, 9 மணிக்கு போய்விட்டு 8 மணிக்கு டியூட்டி போனதாக வருகின்றோம். இன்னும் சில இடங்களில் வேலைக்கு போகாமலே, அதாவது தொழிலுக்கு போகாமலே தன்னுடைய கூட்டாளி மார்ட்ட சொல்லி கையொப்பமிடக்கூடிய நிலைமையிலும் உலகத்தில் இருக்கின்றது. இதெல்லாம் ஹராமான முறையில் சம்பாதிக்கக்கூடிய முறைகள். அதே போன்றுதான் எங்களுக்கு ஹக்கில்லாமல் இருக்கிறது. உதாரணமாக நாம் ஒரு இன்டர்வியூக்கு போகின்றோம். அதாவது ஒரு பரீட்சை, ஒரு போட்டி பரீட்சை நடக்குன்னு வைத்துக் கொள்வோம். ஒரு போட்டி பரீட்சையில் இன்னின்ன தகுதியானவர்களுக்கெல்லாம் அதாவது போட்டியில் விண்ணப்பிக்க சொல்லப்பட்டிருக்கின்றது. நாங்களும் விண்ணப்பித்திருக்கின்றோம். என்னை விட தகுதியானொருத்தர் இருக்கும் பொழுது நான் பொய்யான சான்றிதழ்களை கொடுத்து நான் என்ன செய்கின்றேன் என்று சொன்னால் என்ன முன்னுக்கு நான் போடுகின்றேன். இப்பொழுது நான் ஹராமாக சம்பாதிக்கின்றேன். எல்லாருக்கும் உள்ள தகுதி மற்றவோடு எனக்கு தகுதி ஒன்று இல்லை, ஆனால் பொய்யான சான்றிதழை கொடுக்கின்றேன், அல்லது எனக்குள்ள செல்வாக்கை நான் பாவிக்கின்றேன், அல்லது எனக்குள்ள அறிமுகத்தை பாவிக்கின்றேன், பாவித்து நான் முன்னுக்கு போகின்றேன். இப்படி போகக்கூடிய நேரத்தில் எனக்கு இல்லாத ஹக்கை நான் எடுக்கிறேன். அல்ல உதாரணமாக வைத்துக் கொள்வோம், எனக்கு ஒரு பொருள் வந்திருக்கின்றது, சில மக்களுக்கு கொடுக்கும்படி எனக்கு சொல்லித்தரப்பட்டு இப்படிப்பட்ட மக்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதை நான் அவர்களுக்கு கொடுக்காமல் என்னுடைய சொந்த அறிமுகத்துக்காக வேண்டி அல்ல என்னுடைய உறவு முறைகளுக்காக வேண்டி நான் பகிர்ந்து கொடுக்கின்றேன். இது செய்யக்கூடிய பெரிய அநியாயம். இது அவர்கள் சாப்பிட்டென்றால் அது அவர்களுக்கு ஹராம். எனக்கு ஒரு பொருளை பகிர்ந்து கொடுக்கும்படி தரப்பட்டிருக்கின்றது, அவர்கள் தந்திருக்கின்றார்கள், இது அனாதை கொடுக்க வேண்டும் என்று. நான் அனாதை கொடுக்காமல் என்னை வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போகின்றேன், அல்லது என்னுடைய குடும்பத்தோடு கொடுக்கின்றேன், அல்லது வறிய மக்களை கொடுக்க சொல்லப்பட்டிருக்கின்றது, நான் வசதியுள்ளவனை கொடுக்கின்றேன், அல்லது இப்படிப்பட்ட அதாவது சம்பந்தப்பட்டவர்களுக்கு அல்லது படிக்கும் மாணவர்களுக்கு கொடுக்க சொல்லப்பட்டிருக்கின்றேன், நான் வேற ஒருத்தருக்கு கொடுக்கின்றேன். இப்படியெல்லாம் செய்வதற்கிறது அல்லவா இன்று சர்வசாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பொது சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்வது எங்களுக்கு தெரியும். அதாவது இந்த சுனாமி காலத்தில் அல்ல வெள்ளப்பெருக்கு எடுப்பட்ட நேரத்தில் அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு நிறுவனங்கள் அல்ல மற்ற மற்ற அமைப்புகளால் உதவி செய்யப்படுகின்றன. நிறைய மக்கள் என்ன தெரியுமா செய்கின்றார்கள், என்ன ஹராம் ஹலால் ஒன்றுமே சிந்திப்பதில்லை, எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நானும் பாதிக்கப்பட்டவன் என்று சொல்லி நாம் எடுக்கிறோம்.
எந்த பாதிப்பும் இல்லாதவர்கள், வீட்டுக்கு முற்றத்துக்காக தண்ணி வராதவர்கள் கூட தான் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தனக்கு உடைமைகள் எல்லாம் எழுந்து விண்ணப்பம் கொடுத்து உதவி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். இது சுத்தமான ஹராம். இப்படியெல்லாம் ஹராத்தை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்வுடைய துவாக்கு கபூலாமல் எதிர்பார்க்கலாமா? அல்லது எங்களுக்கு இபாதத்து செய்வது உடம்புல சக்தி உற்சாகம் வர வேண்டும் எதிர்பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் இந்த நிலைமை வரக்கூடாது. இன்னும் நாங்கள் என்னமே என்ன என்றால் எங்களை சரி சல்லி வந்தால் நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு ஹதீஸ் வருகின்றது, ஏத்தி அலன்னாஸ் ஜமான், ஒரு காலம் வரும், லா யுபாலில் மர்உ மா அகத மின்னு அமினல் ஹலாலி அம்மினல் ஹராம். ஒரு காலம் வரும், மனுஷன் பார்க்க மாட்டான், எங்களை கிடைக்குன்னு பார்க்க மாட்டான். இது சரி கிடைச்சா சரி, எங்களை சரி எனக்கு வந்துட்டா சரி, அது ஹலாலா ஹராமான்னு பார்க்க மாட்டான். இப்படியான ஒரு காலம் வரும்னு சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தசூல் கதமா அபுதின், அதாவது அடியானுடைய ரெண்டு கால்களும் மாஷியிலிருந்து உசும்ப மாட்டாது. நாலு விஷயத்தை பற்றி அவன்கிட்ட கேட்கப்படும் வரை. அதில் ஒன்று வருகின்றது, அவன் பணத்தை பற்றி கேட்கப்படும், எப்படி சம்பாதித்தான், எப்படி செலவழித்தான். எனவே இதில் நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்கணும். வீட்டு முன்னுக்கு ஈச்சப்பழம் ஒன்று விழுந்திருக்கின்றது, கைக்கு எடுத்து போட்டு ரசூலுல்லாஹ் வச்சிருவாங்க. சொல்லுவாங்க, இது ஜக்காத்துடைய ஈச்சப்பழனுக்கு பயமா இருக்கின்றது. அவங்க புறக்கின ஈச்சப்பழத்தை அப்படி சாப்பிடாம விட்டுறா, ஏன் விட்டுறாங்கன்னு கேட்டா, இது ஜக்காத்துடைய ஈச்சப்பழமா என்று பயமாயிருக்குன்னு சொல்லுவாங்க. இதே போன்றுதான் உமர் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், நாங்க ஹலால்ல 10ல் 9 விடுகின்றோம், எதற்காக வேண்டி? ஹராத்துல விஷயமா வந்து பயந்திருக்க வேண்டி. எனவே நாங்கள் இந்த விஷயத்துல மிச்சம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கையில நான் கொஞ்சம் காலம் வாரப்போகின்றோம், உணவில்லாமல் உயிரை இழப்பது மேலானது. நாங்கள் ஹராத்தை சாப்பிட்டு எங்களை உயிரை பாதுகாக்கிறத விட சில காலம் அல்லாஹ் சோதிப்பு தருவான். சில சோதிப்புகளை அல்லாஹ் தாலா தந்து என்ன செய்வான்னு சென்றால் எங்களோட பொறுமையை சோதிப்பான். நாங்கள் அந்த நேரத்தில் நாங்கள் சபுர் வஸ்தைனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நாங்கள் பொறுமை செய்யணும், தொழுது விட்டு அல்லாஹ் துவா கேட்கணும். அந்த கொஞ்சம் காலத்துக்கு பின்னால ஃபைன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்துக்கு பின்னால் அல்லாஹ் லேச தருவான். வைஜ அல்லாஹ் பாத குல்லி உஸ்ரி யுஸ்ரா, எல்லா கஷ்டத்துக்கு பின்னால் அல்லாஹ் லேச தருவான். எனவே நான் இந்த விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஹராத்தை தவிர்த்து கொள்ளக்கூடிய பாக்கி தருவானாக. நாங்கள் செய்யக்கூடிய அமல்களை ஒப்புக்கொள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.